ராமரின் அடையாளம் பர்ணசாலை. தெலுங்கானா மாநிலம் கோத்தக்குடம் மாவட்டத்தில் பத்ராத்ரி பகுதியில் தும்முகுடேம் மண்டலத்தில் பர்ணசாலை கிராமம் அமைந்துள்ளது. இதனை ஒரு மறைக்கப்பட்ட ரத்தினம் என கூறுவர். இயற்கை அழகு மற்றும் கிராமத்தின் அமைதியான சூழல் இங்கு ராமர் பர்ணசாலை அமைத்து வசிக்க உதவியுள்ளது. அழகில் மயங்குதல். இங்கு ராமனுடன் சீதை தங்கியிருந்த போதுதான் ராவணனால் கடத்தப்பட்டாள். லட்சுமணன் கிழித்த கோட்டை சீதை தாண்டியதும் இங்குதான். உண்மையில் ராமாயணத்தில் முக்கிய கட்டமே இங்குதான் நடந்தது. இந்த இடத்தை தரிசிக்க நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ராவணனின் தங்கை சூர்பனகை தன்னுடைய இரண்டு அண்ணன்களை மாரீசன், சுபாகு காண காட்டுக்கு வருகிறாள். வந்த இடத்தில் கோதாவரி நதிக்கரையில் பர்ணசாலை அமைத்து சிலர் வாழ்ந்து வருவதை கண்டாள். யார் என்று காண அந்த இடத்திற்கு வந்த அவளுக்கு ராமனின் மிக அழகான முகமும் உடல்வாகும் அவளை வெகுவாக கவர்ந்தது. ராமர் மீது மோகம் கொண்டு அவர் அருகில் வந்து என்னை திருமணம் செய்து கொள் என்றாள். ஒரு அரக்கி தன்னை நெருங்கி திருமணம் செய்து கொள் என கூறியது அவனுக்கு சிரிப்பை உண்டாக்கியது. எனக்கு ஏற்கனவே மனைவி இருக்கிறாள், அதோ அந்த சீதாதான் என் மனைவி என கூறி சீதையை அருகில் அழைத்து காட்டினார். சீதையை பார்த்தவள் அவளுடைய அழகிலும் சாந்தத்திலும் மயங்கினாள். இப்படி ஒரு பெண்ணை மணந்தவன் இன்னொரு பெண்ணை ஏற்பானா என தனக்குதானே கேட்டுக்கொண்டவள் தன்னுடைய குரலில் மாற்றம் ஏற்படுத்தி கொண்டு என்னையும் திருமணம் செய்து கொள்ளேன் என மாற்றி கேட்டாள். ராமனின் குறும்பு. இதனிடையே ராமனின் மனதில் குறும்பு புகுந்து கொண்டது. எனக்கு சீதா இருக்கிறாள், என் தம்பி லட்சுமணனுக்கு தான் இங்கு மனைவி இல்லை, அவனை கேட்டு திருமணம் செய்து கொள்ளேன் என கூற சூர்பனகையும் மறுபேச்சு பேசாது சற்று தள்ளி அமர்ந்திருந்த லட்சுமணனை நோக்கி சென்றாள். அங்கு காவல் பணியிலிருந்த லட்சுமணனிடம் சென்று என்னை திருமணம் செய்து கொள்ள என வேண்டினாள். லட்சுமணன், என் மனைவி நாட்டில் இருக்கிறாள், எனக்கு அவளே போதும் என்றான். முடியாது, நீயாவது என்னை திருமணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும் என அடம்பிடித்தாள் சூர்பனகை. லட்சுமணனுக்கு கோபம் வந்தது. என்னிடம் விளையாட்டு வேண்டாம், சென்று விடு என்றான். சூர்பனகை தொடர்ந்து அடம்பிடிக்க கத்தியை எடுத்து அவள் மூக்கை அறுத்து விட்டான். சூர்பனகைக்கோ மூக்கை அறுத்த லட்சுமணன் மீது கோபம் வரவில்லை, மாறாக ராமன் மீது கோபம் வந்தது. அடுத்து சீதையின் மீது திரும்பியது. ராவணனை தூண்டிவிடுதல். இவ்வளவுக்கும் உன் அழகுதான் காரணம். இந்த அழகுடன் நீ காட்டில் ஒரு சாதாரண மனிதனுடன் வாழ தகுதி இல்லை. மாறாக கம்பீரமான லக்னாதிபதியான என் அண்ணன் ராவணனுக்கே பொருத்தமானவள். அவனிடம் சென்று உன் அழகு பற்றி கூறி அவனை இங்கு உன்னை தேடி வர செய்வேன் என கடும் கோபம் கொண்டு புறப்பட்டாள் சூர்பனகை. பிறகு நடந்ததை ராவணனிடம் கூறியதுடன் அங்குள்ள மனிதனின் மனைவி மிக அழகாக இருக்கிறாள், அவள் உனக்கு மிக பொருத்தமானவள் என கூறி ராவணனின் ஆசையை தூண்டுகிறாள். தூண்டப்பட்ட ராவணன் சீதையை கவர மாரீசனின் உதவியை நாடுகிறான். அதன்படி மாரீசன் தங்கமான் வடிவில் சீதையின் கண்ணில் பட அதன் அழகில் மயங்கிய சீதை ராமனிடம் அதை வளர்க்க பிடித்து தரும்படி கேட்க ராமரும் மிகுந்த அக்கறையுடன் அதை தேடி செல்ல மாரீசன் ஓடும் போதே ஐயோ லட்சுமணா என ராமரின் குரலில் அலற அதை கேட்ட சீதா திகைத்து லட்சுமணனை போக சொல்ல அவனோ அதை மறுக்க சீதை வெறுப்பை சிந்த வேறு வழியில்லாமல் லட்சுமணன் ஒரு கோட்டை கிழித்து அதை தாண்ட வேண்டாம் என சொல்லி செல்கிறான். லட்சுமணன் சென்ற பின் ராவணன் சன்னியாசி வேடத்தில் பிச்சை கேட்டு வருகிறான். சீதை கோட்டை தாண்டாமல் பிச்சை அளிக்க அதை ஏற்க மறுத்து ராவணன் கோட்டை தாண்டி வந்து பிச்சையிடுமாறு கூறுகிறான். சீதையோ வரும் சங்கடம் அறியாமல் அந்த கோட்டை தாண்டி செல்ல ராவணன் தன் சுய உருவத்தை வெளிப்படுத்தி அவளை பூமி மண்ணுடன் சேர்த்து தூக்கி சென்று விடுகிறான். இதுவரை படித்ததெல்லாம் நாம் செல்ல உள்ள பர்ணசாலையில் நடந்ததுதான். இன்றும் அடையாளங்கள். பர்ண என்றால் இலைகள், சாலா என்றால் வீடு. உண்மையில் மரங்களால் சூழப்பட்ட பகுதி. ராமர் இங்கு ஒரு ஆசிரமத்தை அமைத்துக் கொண்டு சில காலம் வாழ்ந்தார். வேதங்கள் காடுகள் அதன் முக்கியத்துவம் பற்றியும் அதன் பாதுகாப்பு பற்றியும் கூறியுள்ளது. கோதாவரி நதிக்கரையில் பர்ணசாலை அமைந்துள்ளது. சீதை இங்கு ஓடும் ஓடையில் நீராடி தனது ஆடைகளை துவைத்து ராதா குட்டா என்ற இடத்தில் உலர்த்தியுள்ளார். ராவணன் தன் புஷ்பக விமானத்தை ஆற்றின் எதிர்க்கரையில் உள்ள குன்றில் நிறுத்தி இறங்கி வந்துள்ளான். சீதையை கடத்திய போது ஏற்பட்ட பள்ளம் இன்றும் உள்ளது. பர்ணசாலையில் உள்ள ஒரு சிறு குடிசையின் உள்ளே ராமர், சீதை மற்றும் லட்சுமணனின் சிற்பங்களை தரிசிக்கிறோம். இங்குள்ள பாறை மேற்பரப்பில் ராமர் பாதம் உள்ளது. அதனையும் தரிசிக்கிறோம். அருகில் ஒரு குகை உள்ளது. அதனுள் ராமர் பூஜித்ததாக கூறப்படும் லிங்கம் உள்ளது. வெளியே சிவன், பார்வதி, வில்லுடன் ராமர், காவலாளி போல் லட்சுமணன் ஆகியோர் சிலையாக நிற்கின்றனர். இது தவிர சுற்றி வரும்போது சீதை ஆசைப்பட்ட தங்கமான் மற்றும் அதனை துரத்திய ராம ஆகியோர் பாதங்கள், ராவணனின் தேர்சுவடுகள் என பல உள்ளன. இங்கு ராமாயணம் பர்ணசாலை சம்பந்தப்பட்ட காட்சிகளை நிறையவே காணலாம். இதனை தரிசிக்க இன்று சாலை வசதி உள்ளது. அருகில் ஓடும் கோதாவரியில் படகு போக்குவரத்து உள்ளது. இது நம்மை பத்ராசலத்திற்கு கூட அழைத்து செல்கிறது. பார்வை நேரம் காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. எளிதாக பயணிக்க பத்ரசாலத்திலிருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் இங்கு வந்து விடலாம்.